Chennai star one Tamil.
ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு திறமை வாய்ந்த புலவர் தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். அந்த ஊரில் உள்ள ராஜா தன் பிறந்த நாளை மிகவும் ஆடம்பரமாக கொண்டாடினார். அந்த கிராமத்தில் உள்ள தலைவர் புலவரிடம் வந்து, புலவரே, உம்முடைய புத்தி கூர்மைக்கு ஒரு வேலை வந்து இருக்கிறது என்றார் கிராமத்து தலைவர். என்ன அது? என்று புலவர் கிராமத்து தலைவரிடம் கேட்டார். புலவரே, நம்முடைய ராஜா தன்னுடைய பிறந்தநாள் விழாவை மிகவும் ஆடம்பரமாக கொண்டாடுகிறார். பல போட்டிகளை வைத்து பரிசுகளையும் வழங்குகிறார். அவரை புகழ்ந்து கவிதை பாடுபவர்களுக்கு தக்க பரிசுகளை கொடுக்கிறார். நீரும் சென்று அந்த போட்டியில் கலந்து கொண்டு உமது புத்தி கூர்மையை வெளிக்காட்டுங்கள் என்றார் கிராமத்து தலைவர். சரி தலைவரே, நானும் சென்ற அந்த போட்டியில் கலந்து கொள்கிறேன் என்றார் புலவர். ராஜாவை புகழ்ந்து பாடுவதற்கு அரண்மனை நோக்கி சென்றார் புலவர். புலவர் மன்னனை மகிழ்விக்கும் விதத்தில் நன்றாக கவிதைகளை பாடி மன்னனை மகிழ்வித்தார். புலவருடைய கவிதையில் மகிழ்ந்த மன்னன், உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் என்றான். சிறிது நேரம் யோசித்த புலவர், எனக்கு பெரிதாக ஒன்றும் வேண்டாம் அரசரே, அங்கே ஒரு சதுரங்க பலகை இருக்கிறது அல்லவா? அதில் ஒரு கட்டத்திற்கு ஒரு நெல்மணி, அடுத்த கட்டத்திற்கு அதை இரட்டிப்பாக்கி அப்படி ஒவ்வொரு கட்டத்திற்கும் வரும் கூட்டு தொகையை நான் பரிசாக ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். அரசன் புலவனை நோக்கி, நெல்மணிகள் போதுமா, தங்கம் வைரம் வேண்டாமா என்று கேட்டான். நெல்மணிகள் போதும் என்றார் புலவர். பின் அரசன் சேவகர்களிடம், புலவர் கூறியது போல் நெல்மணிகளை அடுக்கி எடுத்து வாருங்கள் என்றான். நெல்மணிகளை சதுரங்க பலகையில் புலவர் கூறியது போல் அடுக்கினார்கள். ஒன்றாம் கட்டத்தில் 1, இரண்டாம் கட்டத்தில் 2, மூன்றாம் கட்டத்தில் 4, நாலாம் கட்டத்தில் 8. 10ஆம் கட்டத்திற்கு வரும்போது நெல்மணிகளின் எண்ணிக்கை 512 ஆக உயர்ந்தது. 20ஆம் கட்டத்திற்கு வந்த போது நெல்மணிகளின் எண்ணிக்கை 5,24,288. 32வது கட்டத்தை அடைந்தபோது 214,74,83,648.
விரைவில் நெல்மணிகளின் எண்ணிக்கை கோடான கோடியாக பெருகியது. இதனால் அரசன் தன் ராஜ்யத்தை அந்த புலவருக்கு பரிசாக கொடுக்க வேண்டியது இருந்தது.
நீதி கூட்டு பலனின் பெருக்கும் சக்தியை எப்போதும் குறைத்து எடை போடக்கூடாது.